நாம மிக மோ மிக முக்கியமான கடைசியான சாம்ராஜ்யத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் த நேபுகாத் நேச்சாருக்கு வெளிப்படுத்தப்பட்டதான ஒவ்வொரு காரியத்திலையும் பாபிலோனில் வெளிப்படுத்தப்பட்டதான ஒவ்வொரு காரியமும் அப்படியே நேபுகாத் நேச்சார்ல இருந்து இன்னை வரைக்கும் நடந்திருக்குது கரெக்டா பத்து விரல்கள் வந்து நின்றுச்சு ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னா ஒரு காரியம் இருக்கு அதை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் கவுனிங்க வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சு வாசிங்க பார்ப்போம் வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சு மேலும் ரகசியம் மகா பாபிலோன் பூமியில் உள்ள அறிவறிப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது ராஜ்யத்தை பத்தி சொல்லும் போது இப்ப நீங்க இந்த சிலைய இல்லையா இந்த சிலையினுடைய தலை யாருன்னு பாத்தீங்கன்னா பாபிலோன் ஏன்னா ரெண்டாம் அதிகாரம் தானியல்ல சொல்றாரு அந்த பசு பொண்ணாகிய தலை நீரே சோ இந்த முழு உடம்புக்கும் கட்டளை எங்க இருந்தா வரணும் தலைதான் வரணும் தலை இல்லாட்டி எதுவுமே இல்லை இந்த முழு சாம்ராஜ்யத்துக்கும் மூலயமா எதிர்க்க மூல பாபிலோன்ல இருக்கும் அதைத்தான் தான் வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சு சொல்லுது மேலும் ரகசியம் மகா பாபிலோன் கடைசி சாம்ராஜ்யம் வரும் ஆனா அது உள்ள ஒரு ரகசியம் இருக்கும் அது என்னன்னா மகா பாபிலோன் உள்ள இருக்கும் இது வந்து பைபிள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் கட்டி அந்த ஹெட் கோட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாஸ்பேர்கில் இருக்குது தான் அந்த ஹெட் கோர்ட்டர்ஸை வச்சுருக்காங்க அங்கே தான் அவங்க வந்து எல்லா நாட்டுக்கும் ஒரு ஹெட் கோர்ட்டர்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க ஸ்டாஸ்பேக் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பெல்ஜியத்துக்கும் ஃப்ரான்ஸுக்கும் நடுவில் ஃப்ரண்டியரில் இருக்கும் நீங்கள் அங்கே போனால் பார்க்க முடியும் ஆனால் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுடைய ஹெட் கோர்ட்டர்ஸை கட்டிருக்கும் போது அதுக்கு ஒரு ஹெட் கோார்ட்டர்ஸோடைய அமைப்பு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாவேல் கோபுரத்தின் வடிவிலையை கட்டியிருக்கிறாங்க பாவேல் டவர் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பெயிண்டிங்ஸை நம்ம பார்க்குறோமோ அந்த அமைப்பிலேயே இந்த ஹெட் குவார்டர்ஸை கட்டி வச்சிருக்கிறாங்க ஒரு இதோடைய ஸ்போக்ஸ் மேன் சொல்லுவாங்க நம்ம ஊரில் சபாநாயகர் இருப்பாங்க அவர்கிட்ட கேட்குறாங்க இது பாபிலோன் மாதிரியே இருக்குதுன்னு சொல்கிறாங்களே நீங்கள் பாபேல் தவறு தான் கட்டினீங்களா அப்படின்னு அவர் சொல்கிறாரு நாங்கள் அப்படி பிளான் பண்ணி கட்டல அப்படி கட்டி இருந்தாலும் தவறு இல்லை இதில் என்ன தப்பு இருக்குது நாங்கள் பாபேல் கோபுரம் மாதிரி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார் இது ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க பாபேல் கோபுரம் அப்படின்னு நம்ம சொல்லலை இதுக்கு பின்னாடி பாபேல் இருக்குது அப்படின்னு சொல்ல இது அவங்களுடைய செமினாருக்கு போட்ட போஸ்டர் இது அவங்க செமினாருக்கு அவங்க வெளியிட்ட போஸ்டர் இப்ப நம்ம மீட்டிங்ஸ்க்குலாம் போஸ்டர் போடுறோம் இல்லையா அந்த மாதிரி அவங்க செமினாருக்கு போட்ட போஸ்டர் அந்த போஸ்டர்லயே அவங்க என்ன வச்சிருக்கிறாங்கன்னா நாங்கள் பாபேல் கோபுரத்தை தான் அவங்களுடைய தீமா வச்சிருக்கிறாங்க இது அவங்க அவங்க போட்ட போஸ்டர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதான் தீம் இதுல அவங்க என்ன சொல்ல வராங்க பாருங்களேன் கீழே இருக்கிறத படிச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும் என்ன சொல்ல வராங்க யூரோப் மெனி டங்ஸ் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா பாபேல் கோபுரத்தில் நிறைய நாவுகள் இருந்தது ஆனா அத்தனை பேரும் ஒரு பாஷையை பேசினார்கள் இல்லையா எல்லாரும் ஒரே பாஷை தானே பேசினாங்க இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா யூரோப் மெனி டங்ஸ் டங்ஸ்னா நம்ம டங்ஸ் பேசுறாரு அப்படின்னா பாஷைகள் நாங்க பல பாஷைகள் பேசினாலும் அடுத்து என்ன சொல்றது ஒன் வாய்ஸ் ஒரே சத்தத்தை உயர்த்துகிறோம் ஒன் எங்களுக்குள்ள பல பிரிவினைகள் இருந்தாலும் பல பாஷைகள் பேசினாலும் நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் ஒரே நோக்கம் ஒன் வாய்ஸ் இதை தான் வெளிப்படுத்தல் பதினேழு பதிமூணு சொல்லுது இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள் இது ஏதோ இன்னைக்கு உள்ள போஸ்டர் பார்த்து எழுதின வசனம்னு நினைச்சுக்காதீங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவில யோவானுக்கு வெளிப்படுத்தினது நாம ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டு ஒரு டிகிரியை முடிச்சுட்டு இப்படி சொல்ற விஷயத்தெல்லாம் அலட்சியம் நான் சில ஆட்களை பார்க்கறேன் உங்க சபையிலையும் பார்க்கறேன் சில ஆட்களை பார்க்கறேன் சும்மா பாக்குற வேலையில உள்ள மேன்மை கிடைக்கிற சம்பாதித்துல உள்ள மேன்மையை வச்சுக்கிட்டு எதையாவது சொல்லும் போது அப்படி அலட்சியமா பாக்குறது அதாவது என்னன்னு கேட்டா பைபிள்ல உள்ள காரியத்தை சொன்னா பழமை அந்த காலத்துல ஏதோ சொல்லி இருக்குது இவர் பெரிய அறிவு பொத்துக்கிட்டு கொட்டுது இவருக்கு இதுக்கு இருக்கிறதே குருவி மூலை அதுல யூஸ் பண்றதே ஆறு பர்சன்ட் தானம்மா அவங்க சொல்றாங்க ஆறு டு பத்து பர்சன்ட் தான் நம்ம என்ன செய்யறோமா மூலையில யூஸ் பண்றோமாம் மிச்சத்தெல்லாம் யூஸ் பண்றதே இல்லையாமா சிலர் புதுசாவே வச்சிருக்கோம் அவனை விட்டுருங்க ஒரு சிலர் ஆறுல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் யூஸ் பண்றாங்களா இந்த ஆறுல இருந்து பன்னிரெண்டு பர்சன்ட யூஸ் பண்றதுலயே இவங்களுக்கு அவ்வளோ பெருமை அதெல்லாம் நடக்காதுங்க எது பைபிள்ல சொன்னது இவர் யாரு ஆண்டவருக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் இவரு அணிகோத்தர் சொன்னாரு ஆண்டவருக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு பரலோகத்துல ஒரு ஆலோசனை கமிட்டி இருக்குதான் வசனம் சொல்றதுக்கு அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவன் யார் அவரே அதிசயமான ஆலோசனை கர்த்தர் புதுசு புதுசாக சொல்கிறாங்க இதெல்லாம் அந்த கமிட்டியில் இருக்கிற குரூப் இங்கே இருக்குது உட்காந்துட்டு சும்மா அவர் பார்க்கும் போது பாருங்களேன் சில ஆட்களை தான் சொல்லுவேன் அப்பேற்பட்ட தேவனே இறங்கி வந்து தாழ்மையாக காலை கழுவிட்டாராமா சர்வ வல்லமையுள்ள தேவனே கீழே வந்து காலை கழுவிட்டாராமா இது ஒரு டிகிரியை படிச்சுட்டு பார்வையை பார்க்கணுமே நடக்கும்போது நடையில் ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார் ஆனால் ஆண்டவருக்கு என்ன தெரியுமா சிரிப்பார் ஒரு டிகிரி முடிச்சு இது ஆடுற ஆட்டத்தை பாரு அப்படின்னு நினச்சிப்பார் ஆண்டவர் அப்பேற்பட்ட ஞானவான்கள்லாம் அத்தனை பேர்லாம் கர்த்தருக்கு முன்பாக முகங்குப்புற கீழே விழுந்துட்டான் எகிப்தின் கலைகளில் வல்லவனான வாக்கில் வல்லவனான அவனே திக்குவாயி மந்தனாவுட்டான் இதுக்கு தொடர்ச்சியா பேசவே வராது நமக்கெல்லாம் நம்ம பேசுற பேச்சை பார்க்கணுமே நம்ம என்ன பெருமை கவனிச்சு கொள்ளுங்க இந்த வேதத்தில் உள்ள எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிஞ்சு போகாது நூறு சதவீதம் ஆமென்றும் என்றும் நடக்கும் நீங்க இன்னைக்கு படிக்கிற படிப்பு இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படிப்பு அதுக்கு முன்னாடி இல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த படிப்பை சொல்லிக்கிட்டே வருவான் ஒரு காலத்தில் பிஏ இங்கிலீஷ் படிச்சா ஆங்கிலேயர்கள் காலத்துல பயங்கர வேலைன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் படிச்சாங்க அப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலம் எல்லாரும் டிகிரி படித்தாங்க அதாவது பிஏ பிகாம் அப்புறம் எல்லாம் இன்ஜினியர் இன்ஜினியர்ண்ணா சிவில் இன்ஜினியர் அப்புறம் மெக்கானிக்கல் மெக்கானிக்கல்னா அப்புறம் ஐடி ஐடின்னா இப்போ ஏஐங்கிறான் காலகட்டம் வர வர என்ன செய்யுது மாறிட்டே இருக்குது அன்றைக்கி ஒரு ஏஐ டெக்னாலஜி உள்ள ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார் என் கூட எப்படி இருக்குண்ணே அண்ணன் முடியல என்ன என்னாரு ஏன் முந்தையெல்லாம் படித்தா வேலை கிடைக்கணே இப்போ படிச்சுக்கிட்டே இருக்கணும்னுன்றார் ஏன்னா இன்னைக்குள்ள டெக்னாலஜி நாளைக்கு ஆயிடுது அப்டேட்டட் ஆயிடுது படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அப்படிங்கிறார் படிப்பு நான் குறையா சொல்லல ஆனால் அது உங்களை பரலோகத்து கொண்டு போகிறதான டூல் கிடையாது அது இங்க சர்வைவல் பண்றதுக்கான நம்ம வச்சிருக்கிற ஒரு டூல் மேபி படிப்பு வரலனாலும் கவலைப்படாதீங்க எப்படி காப்பாத்தி விட்டுருவாரு அழைத்தவர் உங்களுடைய டிகிரியை நம்பி உங்களை அழைக்கல அவரை நம்பி தான் நம்மளை அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு நம்ம தான் டிகிரியை நம்பி வாழ்க்கையை மாத்திட்டோம் நம்முடைய காலங்கள் டிகிரியிலே வரையப்பட்டிருக்கிறது ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கு பல நேரங்களில் குறையா சொல்ல தப்பாக எடுத்துக்காதிய பல நேரங்களில் விட படித்தவன் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஆண்டவர் ஒருவேளை அவங்களோட குவாலிஃபிகேஷன் கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் உட்கார வச்சிட்டாரு தானே ஆடுமைக்கிறவனை ராஜாவை மாத்திட்டாரு தானே பல நேரத்தில் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவன் நம்மளோட நிறைய படிச்சவனா இருப்பான் அவன் நம்மளை என்னைக்காவது நீங்கள் என்ன படிச்சிங்கன்னு கேட்டானா செத்தோம் அவன் கேட்காத வரைக்கும் சோத்துறான் இல்லையா சிலர்லாம் என்ன கேட்பாங்க பிரதர் இதெல்லாம் இவ்வளவு எடுக்கிறீங்க நீங்க என்ன படிச்சீங்க ராங் கொஸ்டின் நீங்க அதை என்ன சொல்றோமோ அதை மட்டும் கேட்டுங்க என்ன படிச்சோம் என்ன செஞ்சிடக்கூடாது கேட்டக்கூடாது எதுக்கு சொல்றேன் வேதத்தில் உள்ளதான வசனங்களை ஒவ்வொன்றும் எழுத்துப்பூர்வமாய் அப்படியே நூறு சதவீதம் நிறைவேறிட்டு இந்த காலத்தில் பாபேல் கோபுரம் கட்ட முடியுமா யாராவது பாபேல் கோபுரம் இது பாருங்க இது பண்ண மாதிரில கிறிஸ்டின் கண்ட்ரிஸ் இதுல இருக்கிற இருபத்தொன்பது நாடு நம்ம சொல்றோமே பெரும்பான்மையான நாடுகள் என்ன நாடு கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ் இவனுக்கு பாபியல் கோபுரத்தை பத்தி தெரியுமா தெரியாதா தெரியும்தானே ஆனால் கர்த்தர் சொன்னபடியே வந்துட்டான் பாருங்க அதுதான் சொல்றேன் கர்த்தர் சொன்னார்னா அதுல ஒன்று கூட தவறி போகவே போகாது ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் எவ்வளோ நம்முடைய வேதம் எவ்வளோ பர்ஃபெக்ட்ங்கிறதுக்கான ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் அதே வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரத்தில் மூணாவது வசனம் சொல்லுது ஆவிக்குள்ளனை வனாந்திரத்துக்கு கொண்டு போனார் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளை உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறந்ததுமான சிவப்பு நிறம் உள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ

அதான் அவர் பார்க்குறாரு அதுக்கு பின்னாடி அந்த ஆச்சரியம்ன்றதுக்கு பின்னாடி நிறைய இருக்குது இப்போ நம்ம அதுக்குள்ளே போக முடியாது ஆனால் ஒன்று அவர் பார்த்த தரிசனம் ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன் எங்கே பார்க்கறாரு மகா பாபிலோனுக்கு முன்னாடி பார்க்குறாரு இப்போ யூரோப்பியன் யூனியன்காரன் தன்னுடைய சிம்பலாக என்ன வச்சுருக்கிறான் பாருங்க இதுதான் அவனுடைய சிம்பல் எல்லாத்துக்கும் இதுதான் சிம்பல் அவனுடைய மேகசீனாக இருக்கட்டும் ஸ்டாம்ப்பிங்ஸாக இருக்கட்டும் காயின்ஸாக இருக்கட்டும் நோட்டாக இருக்கட்டும் பார்லிமெண்ட் வாசல்ல இருக்கக்கூடிய சிலையாக இருக்கட்டும் எந்த பார்லிமெண்ட்டுக்கு போனீங்கனாலும் அந்த வாசல்ல இருக்கிற சிலையில ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன் அப்படியே இருக்கும் ஆண்டவர் சொன்னபடியே எந்த பார்லிமெண்ட்டுக்கு போனாலும் இருபத்தி ஒன்பது நாட்டுக்குள்ள நீங்க எங்க போனாலும் அந்த பார்லிமெண்ட் வாசல்ல இப்படி ஒரு சிலை இருக்கும் வச்சிருப்பாங்க இது எங்க இருக்குது வெளிப்படுத்தல் இருக்கு ஒரு ஸ்திரீ ஏறி இருக்கு கண்டேன் ஏன் இந்த சிலை வச்சிருக்கிறான் அங்க இருக்கிறவனுக்கே தெரியாது நைன்டி நைன் பர்சன்ட் அங்க இருக்கிறவனுக்கே தெரியாது கேட்டா சொல்லுவான் அது ஐரோப்பா அவ்வளவுதான் ஈரோப்பா என்றாலே ஒரு ஸ்திரீ மேல் ஏறி உட்காந்துருக்க அடையாளமாக கூகுளில் போய் நீங்க பண்ணி பாருங்க நீங்க தான் எதுக்கேத்தாலும் கூகுள் கூகுள்ல பைபிளையே கூகுள் தான் நம்புவீங்க நீங்க இல்லைன்னா நம்ப மாட்டீங்க தானே பைபிளில் உள்ள நாலு வசனத்தை கூகுளில் எடுத்துட்டான் ஒரு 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 என்ன சொல்றது ஒரு டிரான்ஸ்லேஷன்ல எடுத்துட்டாங்க ஒரு எடிஷன்ல இப்போ இவன் கூகுளில் நம்புறான் பைபிள நம்ப மாட்டேங்கிறான் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லாமல் எடுத்துருக்க மாட்டாங்கிற அவன் ஐஎஸ்விலயோ ஐஎஸ்விலியோ என்ன பண்ணிட்டாங்கன்னா சில வருஷம் ஓச எடுத்துட்டாங்க ஓல்டு வர்ஷன்ல இருக்கு கேட்டா சொல்றான் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் தான் எடுத்துருப்பாங்கன்றான் அப்போ அவன் கூகுள வச்சு தான் எதை பண்றான் பைபிள்லயே அவன் நம்புறான் அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது அதனால இப்போ நீங்க கூகுள் பண்ணி பாருங்க ஈரோப்பானு போட்டிங்கனாலே ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி உட்கார்ந்துருக்கறது தான் வருது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் அத்தனையும் துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி விட்டது லாஸ்ட் கவர்மெண்ட் புறப்பட்டுச்சு திருப்பியும் சொல்றேன் வருவான் என்று எரேமியா சொன்னது போல உங்களுக்கு சொல்லுகிறோம் கவர்மெண்ட் வருது இந்த வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இஸ்ரேல் வார் நேற்று நம்ம பார்த்தோம் இந்த வாரோடைய முடிவில் அடுத்த வல்லரசாக யூரோப்பியன் யூனியன் வந்து உட்காரும் ஒவ்வொன்றையும் கதை கேட்கற மாதிரி கேட்காதியா இருபது வருஷமா சில விஷயங்கள்லாம் சொல்றோம் வரும்போது கூட அதான் சொல்லிட்டே வந்தேன் சில விஷயங்கள்லாம் சொல்றது அப்படியே துல்லியமா என்ன செய்யுது நம்ம ப்ராபர்ட்டி சொல்ல திருப்பியும் சொல்றேன் நாங்க இல்ல பைபிள்ல உள்ளதை சொல்றேன் பைபிள்ல உள்ள வசனங்கள் அப்படியே என்ன செய்து நடக்குது ஜனங்களுக்கு அந்த பைபிள்ல உள்ள வசனம் நடக்கும் போது ஐயோ நடக்குதுங்கிற உணர்வு வரவே மாட்டேங்குது வெறும் இன்ஃபர்மேஷனா ஒரு நியூஸா கடந்து போய் விடுகிறீர்கள் பிப்ளிக்கல் ப்ராபசியம் கண்ணுக்கு முன்னாடி நடக்குது அப்படின்னு தோண மாதிரி யோசித்து பாருங்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் இந்த பூமியில இல்லாத ஒரு இஸ்ரேவேல் ஒரு நாடு வந்துருச்சா அதுவே எவ்வளவு பெரிய ப்ராபசி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் இல்ல வந்துட்டான் வந்த எழுபது வருஷத்துக்குள்ள எத்தனை பசங்க தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சு பாருங்க எரிசிலே வந்துருச்சு தேவாலயம் கட்ட போறாங்க நீங்க யோசிச்சு பாருங்க எத்தனையோ மதங்கள் பலி கொடுக்குறாங்க எவ்வளோ மதங்கள் பலி கொடுக்குது எல்லா மதங்களும் இத்தனை வருஷமா பலி கொடுக்குது ஆயிரம் வருஷமா ஆனா அவன் ஒரு சிவப்பு கிடாரிய பலி கொடுக்கறாங்கிறது எவ்வளவு பெருசா இருச்சு மற்ற எந்த மதக்காரங்க பலி கொடுக்குறது பெருசாச்சா ஏன் ஆகுது இத்தனைக்கு ஒரு மூணு பர்சன்ட் மக்கள் தான் அவங்க உலகத்தில் ஏன் அவன் சிவப்பு கிடாரிக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எத்தனை மதங்கள் எத்தனை பலி கொடுக்குறாங்க எத்தனை மிருகங்கள் கொடுக்குறாங்க அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கோழியில் ஆரம்பித்து எல்லாம் கொடுக்குறாங்க ஆனால் எதுவுமே இந்த அளவுக்கு ஏன் ஆகலை புரோபகேண்டாவே ஆகலை பாருங்க காரணம் என்ன கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசன வசனம் அதுக்கு பின்னாடி இருக்கிறதுனாலதான் கர்த்தர் அதை உலகம் முழுவதும் தெரியப்படுத்துகிறார் இதை நாம புரிஞ்சுக்க வேண்டாமா கடைசி காலத்தில் ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயத்துல ஒண்ணு என்ன தெரியுமா நிர்விசானம் உணர்வில்லாத இருதயம்னு பைபிள் சொல்லுது மத்திய இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ஆண்டோர் சொல்லும் போது இருதயம் இருக்குமா இப்ப சபைக்கு அதான் நிலைமை ஒவ்வொரு ப்ராபஸியா நடக்குது கண்ணுக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து நீங்க எடுத்துக்கோங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர் இந்த எழுபத்தி ஆறு வருஷத்துல எவ்வளவு ப்ராபஸி அதுக்கு தான் விட்டுருங்க இஸ்ரேல் வந்துச்சு எருசலேம் வந்துச்சு தேவாலயம் ரெடி ஆயிடுச்சு பலி பொருள் ரெடி ஆயிடுச்சு நமக்கு முன்னாடி இருக்கிற வல்லரசு கீழே விழுது அடுத்த வல்லரசு எழும்புது அடுத்த கரன்சி வருது நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ ப்ராஃபஸி நான் வந்து இப்போ நம்ம ரெண்டு நாள் எடுத்ததை மட்டும் சொல்கிறேன் இவ்வளோ நடக்குதே ஏதாவது உணர்வு இருக்குதா உங்களுக்கு இப்போ நமக்கு என்ன தோணுது இப்போ கேட்டு முடிச்சுட்டு போகும்போது என்ன தோணுவீங்க அடுத்து எங்கே போகலாம் கிரில்லா பார்பிக்யூவா இல்ல வெஜிடேரியன் போயிடுவோமா செருப்பு போடுற இடத்துலயே பிசாசு தட்டி தூக்கிட்டான் எல்லாத்தையும் இவ்வளவு ஒன்றரை மணி நேரம் பேசுறத மூணே நிமிஷத்துல தூக்கிடுவான் ஆனால் வேதம் சொல்லுது ஒரு தேவ வந்து சொல்லிட்டு போனானா மரியாள அதை தன் மனதிலே வைத்து கொண்டாள் தானியல் இடத்துல ஒரு தேவ வந்து சொல்லிட்டு போனா நான் பல நாட்கள் அந்த செய்தியினாலே நோய்வாய்ப்பட்டவனை போல இருந்தேன் அவன் சொல்றான் அந்த பொருளை அறிய நான் ஆவலாயிருந்தேன் யோசித்து பாருங்க அதனால தான் அவெல்லாம் பரிசுத்தவன் ஆகி பரதேசிக்குள்ள போயிட்டான் இப்ப நமக்கு இன்னும் கன்ஃபர்மேஷனே இல்லை இன்னும் கன்ஃபர்மேஷனே இல்லை கவனிச்சு கொள்ளுங்க காலம் மிக சமீபம் கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களும் நானும் கடைசி ஜென்ரேஷன் சபை காலத்தில் சபை காலத்தில் சொல்றேன் உலகத்தில் இல்லை சபை காலத்தில் நம்முடைய காலத்தில் சபை எடுத்துக்கொள்ளப்படுமானால் நாம் தான் கடைசி தலைமுறையாக இருப்போம் அப்போ இந்த கிறிஸ்துவை சந்திக்கிற தலைமுறை நாம் இருப்போமா பாருங்க மோசை கிட்ட பிரமாணத்தை கொடுத்தாரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் அந்த பிரமாணம் வந்துகிட்டே இருக்கு ஜனங்க கொஞ்சம் கொஞ்சமா பிரமாணத்துக்கு பழகி அப்புறம் பிரமாணத்தை விட்டு விலகி அப்புறம் பிரமாணத்தை அவன் வந்து ஒரு சடங்காச்சாரமா மாத்திட்டான் இயேசு வரும்போது அந்த பிரமாணத்தினுடைய மொத்த உருவமா நிக்கிறாரு அவனால அவரை என்ன பண்ண முடியல ஐடென்டிஃபை பண்ண முடியல உணர்வு இல்லை பாருங்க இப்ப அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் சபை ஸ்தாபிக்கப்பட்டு ஸ்ட்ராங்கா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வலி விலகி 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 இன்னைக்கு ஒரு வழி சபை தான் நல்ல சபைங்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம் இப்ப இயேசு வரும்போது அந்த உணர்வு இல்லை பாருங்க எல்லா ப்ராபஸியும் நிறைய பேர் நமக்கு அந்த உணர்வு வருதா இல்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி ஆயிட்டோம் அவன் எப்படி சடங்காச்சாரமாக பண்டிகை கொண்டாடி இருந்தானோ அதே மாதிரி அவன் எப்படி சடங்காச்சாரமாக காணிக்கை செலுத்தி இருந்தானோ அதே மாதிரி அவன் எப்படி சனிக்கிழமை நாள் அவனுக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை நாள் வேலை முடிஞ்சு இதுல நமக்கு என்ன ஒரு பெரிய பெருமை எனக்கு தெரியுமா நான் தவறாம சர்ச்சுக்கு போயிடுவேன் அப்புறம் பையன் கூட தான் தவறாம ஸ்கூலுக்கு போயிடுறான் ஃபெயில் ஆகல இல்லையா அவரன்னா இல்லையா எல்லா ஸ்கூலுக்கு போறவனும் பாஸ் ஆகணும்னு சொல்ல முடியாது இல்ல படிக்கிறவன் தானே பாஸ் ஆவான் சீரியஸாக எடுத்துக்கிறவன் தானே பாஸ் ஆவான் அடுத்த வருஷத்துக்கு போகணுங்கிற ஆசை இருக்க தானே பாஸ் ஆவான் சிலர் சொல்லுவான் உட்டா போத்துக்கலாம் அடுத்த வருஷம் பாத்துக்கலான்ட்டு இருப்பான் அப்படி ஒரு குரூப் இருக்குல்ல இது ஒரு குரூப் அப்படி இருக்கு சபையில் ஆனால் இப்போ என்னன்னா அது பெருசா இருக்கு இப்ப வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார் ஸோ வி மஸ்ட் பி ரெடி நாம் அந்த இயேசுவை சந்திக்க சந்திக்கு ஆயத்தப்பட்டுருக்குறோமா நான் திருப்பியும் சொல்கிறேன் இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயத்த காலம் மட்டுமே வேற எதுக்கான காலமும் கிடையாது இது கிரேஸ் பீரியடுமா இந்த ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கொடுப்பான் கடைசியாக கிரேஸ் பீரியட் வெறும் இன்கமிங் மட்டும் வரும் அவுட் கோயிங் போகாது ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க அப்படிம்பான்ல அந்த இன்கமிங் மட்டும் வந்துகிட்டு இருக்கிற காலம் மாதிரி இது இதில் ஆயத்தப்பட்டுட்டா நல்லது இல்லையா நான் எப்பவும் தான் உங்கள் பழிக்கு நான் இருக்கிறேன் சொல்ல வேண்டியதை நான் என்ன குறிச்சோ என் ஊழியத்தைப் பத்தியோ என் தேவையை குறிச்சோ என் குடும்பத்தை பத்தியோ இத்தனை வாட்டி வந்திருக்கிற ஒரு நாள் உங்கள் மத்தியில் பேசினதில்லை பெருமைக்காக சொல்லல அந்த சபை பரலோகத்தில் போக வேண்டும் என்பது மட்டும் தான் தேவதிட்டம் என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லவே இல்லை ஆனால் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் காலம் செல்லாது